யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் இருவர் போலீசாரின் துப்பாக்கி சூட்டுக்கு பலியான சம்பவத்தை குறித்து நாங்கள் வன்மையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் உடனடியாகவே ஜனாதிபதியோடு நேரடியாக பேசி, பிரதமரோடும் பேசி, சட்ட ஒழுங்கு அமைச்சரோடு பேசி அந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருந்த போலீசார் உடனடியாக கைது செய்யப்படவும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவதற்கும் ஆவணம் செய்யப்பட்டிருக்கிறது. அத்தோடு இந்த சம்பவத்தை ஒரு வீதி விபத்தென்று வர்ணித்து மூடி மறைக்க எத்தனித்த போலீசாருடைய முயற்சி அவர்கள் கைவிடப்பட்ட தேவைப்பட்டிருக்கிறது. உண்மை வெளிவந்திருக்கிறது. ஏன் போலீசார் அப்படியாக மூடி மறைக்க முனைந்தார்கள் என்பது இப்பொழுது பெரிய ஒரு கேள்வியாக எழுந்திருக்கிறது. அதைவிட முக்கியமான கேள்வியாக அவர்கள் தற்போது சொல்லுகிற கதை கூட இவர்கள் ஓடி ஒழிக்க பார்த்தார்கள், மறைத்த போது நிறுத்தவில்லை, அதனால் சுட்டோம் என்று சொல்வதிலேயும் பல சந்தேகங்கள் எழுந்திருக்கின்றன. ஏனென்றால் அந்த மாணவனுக்கு பட்ட சூடு பின்னால் இருந்து சுடப்படவில்லை என்கின்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது. ஓடுகிறவர்களை பின்னாலே இருந்து சுட்டால் வாகனம் ஓட்டியவருக்கு எப்படியாக துப்பாக்கிச்சூடு பட்டது என்கின்ற கேள்வியும் எழுந்தது. ஆகவே இந்த விடயங்களை முழுமையாக ஆராய்ந்து இதனை விசாரித்து இதற்கு பின்னால் வேறும் ஏதாவது சூழ்ச்சிகள் இருந்ததா, ஏன் இப்படியாக போலீசார் நடந்து கொண்டார்கள் என்கின்ற கேள்விகளுக்கு உடனடியான பதில் தேவையாக இருக்கிறது. மாணவ சமூகம் மட்டுமல்ல, யாழ் பல்கலைக்கழக மாணவர் சமூகம் மட்டுமல்ல, இலங்கை முழுவதிலேயும் இருக்கிற அனைத்து பல்கலைக்கழக மாணவர்களும் இதனாலே மிகவும் கொதிப்படைந்திருக்கிறார்கள். வடக்கு கிழக்கிலேயே விசேடமாக மக்களும் பெரிய கேள்விக்குறிகளோடு இருக்கிறார்கள். இப்படியாக இரண்டு இளம் மாணவர்கள் போலீசாரின் துப்பாக்கி சூட்டினாலே இறந்த சம்பவம் என்பது சாதாரண ஒரு விடயமாக எடுத்துவிட முடியாது. இன்று பாராளுமன்றத்திலேயும் இந்த கேள்வி எதிர்கட்சி தலைவரினாலே எழுப்பப்படுகிறது. தொடர்ச்சியாக இதற்கு முடிவு காணுகிற வரை, இதற்கு பொறுப்பானவர்கள் அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுகிற வரை தமிழ் தேசிய கூட்டமைப்பு முழுமையாக இதில் ஈடுபடும். அது மட்டுமல்லாமல் இதற்கு பின்னால் வேறு ஏதாவது சக்திகள் இயங்கி இருந்தால் அதையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதற்கு நாங்கள் எங்களால் இயலான இயலுமான அனைத்தையும் செய்வோம். போலீசாருடைய நடவடிக்கைகளை இந்த சம்பவத்துக்கு பிறகு நாங்கள் வெளியிலே காண முடியாமல் இருக்கிறது. விசேடமாக இரண்டு மரண சடங்குகள் நடந்த போதும் வீதியாலே பெருந்திரளான மக்கள் போன போதும் கூட தரையும் முடியாமல் இருக்கிறது. இதுவும் அறிக்கப்பட வேண்டிய விடயம். ஏன் போலீசார் தங்களுடைய கடமைகளில் ஈடுபடாமல் ஒதுங்கி இருக்கிறார்கள்? இதற்கு பின்னணியிலேயும் ஏதாவது சிந்தனை இருக்கிறதா என்பது ஆராயப்பட வேண்டும். போலீஸ் மா அதிபர் உடனடியாக இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். போலீசார் இந்த ஒரு சம்பவத்தின் காரணமாக தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க கடமையில இருந்து அதனை விலக்கி அவர்கள் செயற்பட முடியாது.